ஹாய் கைஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். நான் உங்கள் தமிழ். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்துச்சி வீட்டில் இருந்த சின்ன சின்ன வேலை எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் ஃபோனை எடுத்துகிட்டு லைட்டாக இன்ஸ்டாக்குள்ளே ஓப்பன் பண்ணோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரீலே வந்து அந்த நெஞ்சிருக்கும் வரை படத்தில் கிளைமேக்ஸ் சீன் இருக்கும்ல, அந்த சீன் தான் வந்துச்சு. சரி, அதை ஒரு கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இருந்தேன். அதை நம்ம ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரீலை வந்து நான் எடுத்து ட்ரை பண்ணேன். அது ஒரு டைம் ரெண்டு டைமில் 8 டேக் போச்சு. சத்தியமாக வரல சரியாக. 8 டைம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி இது பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுறலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் ஃபைனலாக ஒன்று பண்ணேன். அது ஓரளவுக்கு நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி பண்ணதுக்கு இது ஓகேவாக இருந்துச்சு. ஸோ அதனால் அந்த நெஞ்சிருக்கும் வரை படத்துலேருந்து அந்த லாஸ்ட் கிளைமேக்ஸ் சீன் தான் நான் வீடியோ பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து நல்லா இருக்கா என்னன்றதை நீங்கள் தான் பார்த்து சொல்லணும். நான் அதை வந்து அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்சது பண்ணியிருக்கேன். அது எப்படி இருக்குது என்னன்றது எனக்கு தெரியாது, நீங்கள் தான் பார்த்துட்டு சொல்லணும். ஓகேங்களா? சரி, நம்ம அந்த சீனுக்குள்ளே போயிடலாமா?
ஏன் இதயத்தை எடுத்து வைங்க டாக்டர்? அவன் ஏன் காதலி டாக்டர்? அவளுக்கு நான் கொடுக்காம வேற யார் கொடுக்கணும்?
உயிர் போனா வராது.
ஆமா சார், அவ உயிர் போனா திரும்பி வராது. இந்த உலகத்துல என்ன விட கொடுத்து வச்சவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. என் இதயம் உனக்குள்ள துடிக்கிற வரைக்கும் நீ உயிரோட இருப்ப. என் இதய துடிப்பு என்னைக்கு நிக்குதோ அந்த நிமிஷம் மரணம் கூட நம்ம ரெண்டு பேருக்கு ஒரே நேரம்தான். நீயும் அழக்கூடாது. இதை விட நமக்கு என்ன வேணும்? உன் கண்ணில இருந்து ஒரு துளி கண்ணீர் வந்தா கூட புவி நீ செத்து போயிட்டுதான் அர்த்தம். நீ கண்ணை திறந்து பார்க்கும்போது நான் எதிர இருக்க மாட்டேன்.